செல்லை பற்றி ஏதாவது பைபிளில் இருக்கா? செல்லை பற்றி எங்கேயாவது பைபிளில் சொல்லியிருக்கா? சொல்லியிருக்கிறானே. உங்களை சொல்லுங்கள், நீங்கள் எது உங்களை மயக்குது? கரெக்டாக சொல்லுங்கள். என் மனசில் இருக்கிறது உங்ககிட்ட வரதை பார்க்கலாம். எது உங்களை மயக்குது சொல்லுங்கள். யார் ஒன்றும் சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்கள். எது உங்களை மயக்குது? ஆ, கரெக்டாக சொன்னாங்க பாருங்க, செல்ஃபோன். செல்ஃபோன் தான் இப்போ நம்மளை மயக்குது. அதுதான் நம்மளை போட்டு என்ன செய்யுது, அப்படியே சுற்றிட்டு இருக்குது. இது என்ன பண்ணணும்னாக்கா, கர்த்தருடைய சமூகத்திலையும் கர்த்தருடைய வார்த்தையும் கேட்க விடாமல் நம்மளை மயக்கும். கலாத்தியரில் இந்த வசனம் சொல்லியிருக்குது, புத்தி இல்லாத கலாத்தியரே. அப்போது இந்த காய் இந்த காரியம் நம்மக்கிட்ட வந்துடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு நல்ல புத்தி போயிடும். புத்தி இல்லாத கலாத்தியர், உங்களை மயக்கினவன் யார்? மூணு ஒன்று, கலாத்தியர் மூணு ஒன்று.
கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய்.
ஆ, இவங்கெல்லாம் யாரும் ரட்சிக்கப்பட்டவங்க. கண்களுக்கு முன்பாக பிரதிட்சமாய் கர்த்தரை ரட்சிப்பு பெற்று ஆண்டவர் சமூகத்தில் வந்தவங்க. ஆனால் இப்போ அதை மறந்துட்டாங்க. சத்தியம்னா இப்போ கசக்குது. சத்தியம் கேட்கணும்னா கசக்குது. ஆனால் ஒரு செல்லை கையில் கொடுத்து பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருபத்தி நாலு மணி நேரம் கையில் வச்சுட்டு இருப்பான். நம்மளுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஜாபம் வச்சோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் செல்லை போட்டு ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துட்டோம்னா அதில் ஓடிட்டு இருக்கோம். தூக்கம் வேணாம், சாப்பாடு வேணாம், தண்ணி வேணாம், எதுவும் வேணாம், அப்படியே செல்லு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே போய் ஒருத்தன் எதனா பக்கத்தில் இருக்கிறத தீட்டு போனால் கூட பார்க்க மாட்டாங்க. அதான் ஏன்னா அவங்கள மயக்கி மாய வலைக்குள்ள மாட்டிடுச்சு. மாய வலை. சரி, செல்லை பற்றி ஏதாவது பைபிளில் இருக்கா? செல்லை பற்றி எங்கேயாவது பைபிளில் சொல்லியிருக்கா? சொல்லியிருக்கிறானே, ஒரு ஆள் சொல்லியிருக்கிறானே. ஏசாயாவுடைய புஸ்தகம் இருபத்தெட்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயாவுடைய புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் நாலாவது வசனம்.
செழிப்பான பள்ளத்தாக்குடைய கொடுமுடியின் மேல்.
நல்லா கவனிங்க, இது செழிப்பானது தான், எல்லாத்துக்கும் பிரயோஜனப்படும். நம்முடைய வேலைக்கு பிரயோஜனப்படும். நம்ம இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பணம் அனுப்பிக்கிறாங்களே, அதுக்கு பிரயோஜனப்படுது. யாராவது எங்கேயாவது இருந்து உதவினா இங்கிருந்தே பண்ணிக்கலாம். எவ்வளோ காரியத்துக்கு உதவியாக இருக்குது. இது எல்லாருக்கும் செழிப்பு தான். ஆனால் இந்த செழிப்பு பள்ளத்தாக்கில் கொண்டு போய் நம்ம தள்ளுது. சில நேரங்களில் செழிப்பானது தான், ஆனால் பள்ளத்தாக்கில் கொண்டு போய் தள்ளுது. இந்த பள்ளத்தாக்கில் நம்மள அறியாமையே விழுந்துடுறோம். பள்ளத்தாக்கில் தள்ளுறது மாத்திரமில்லை, செழிப்பான பள்ளத்தாக்கின் கொடுமுடி.
கொடுமுடி, இதுதான் எனக்கு மேன்மை, இதுதான் எனக்கு மேன்மை. நம்ம செல்லு பாருங்க, எதை விட்டாலும் அதை நம்ம விட மாட்டோம். அதுதான், அது மேலே தான் நம்மளுக்கு கவனமாக இருக்கும். இங்கே இருந்து இப்போ நீங்கள் முடிக்கிறீங்க அந்த கன்வென்ஷன், இந்த இந்த கூட்டம் முடிகிற வரைக்கும், இந்த கூட்டம் சண்டே சர்வீஸ் முடிஞ்சு ராப்பூஜனை முடிகிற வரைக்கும், முடிஞ்சு கீழே போன உடனே பாருங்க, அதை தான் கையில் எடுக்க சொல்லும். பேக்கில் இருந்து அதை தான் எடுக்க சொல்லும். எடுத்து டேங்க டேன் டேன் டேன்னு பார்க்க சொல்லும். இல்லைன்னு பைத்தியம் முடிச்சிடும் உங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் நான் இந்த செல்லையே தொடமாட்டேன்னு ஒரு நாளைக்கு பிரதிஷ்டை பண்ணி தேவ சமூகத்தில் உட்காருங்க. உன் வாழ்க்கையில் நீ பத்து வருஷத்துக்கு முன்னாலேருந்து எதுக்கெல்லாம் ஜோமெட்ரி அதெல்லாம் கிடச்சிரும், அதெல்லாம் கிடச்சிரும். முடிஞ்சால் ட்ரை பண்ணு, முடிஞ்சால் ட்ரை பண்ணிக்கோ. உனக்கு நான் சொல்கிறேன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆண்டவருடைய சமூகத்துலன்னு சொல்கிறேன். முடிஞ்சால் ட்ரை பண்ணிக்கோ. முடியாது, அதெல்லாம் முடியாதுங்க. முடிகிற காரியத்தை சொல்லுங்க, அப்படிதானே சொல்கிறீங்க. ரெண்டாவது இது படிமா மறுபடியும்.
அல் செழிப்பான பள்ளத்தாக்குடைய கொடுமுடியின் மேலுள்ள அலங்கார ஜோடிப்பாகிய
ஆ, இது அலங்கார ஜோடிப்பு. மொதல் வரும்போது செங்கல் சைஸில் வந்துச்சு செல்லு, அதுக்கப்புறம் அப்படி நீட்டாக வந்துச்சு, அதுக்கப்புறம் குறைஞ்சிது, அதுக்கப்புறமா சின்னதாக மாறிச்சு, அதுக்கப்புறமா அந்த நம்பர்லேயே கலர் செல்லு இருந்துச்சு, அப்புறம் அதில் கேமரா வச்சு கொடுத்தான், அப்புறம் அப்படியே அப்படியே மாறி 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 இப்போ ஜோடிப்பாக மாறிடுச்சு. ஜோடிப்பு வித்தியாசமாக ஜோடிக்கிறாங்க. இப்போ நம்மக்கிட்ட இப்படி வச்சுட்டோம்னாக்கா இந்த நாலு அஞ்சு கேமரா தெரியணும் வெளியே. பாக்கெட்டு சின்னதாகுது, செல்லு பாக்கெட்டோட பெருசாகுது, அவ்வளோ பெருசு. ஜோடிப்பாகிய வாடிய புஷ்பம்.
வாடிய புஷ்பம்.
எவ்வளவு அதுல ஜோடிப்பு வருதோ, நீ மலர்ந்த மலர் எங்க மலர்ந்த? அக்னியில மலர்ந்த மலர். இந்த புஷ்பம் வாடிடும். புரியுதா உங்களுக்கு? எந்த அளவுக்கு அதுல எவ்வளோ ஆப் வைக்கிறாங்களோ, நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறாங்க, நம்ம நினைக்கிறோம் அது அந்த ஆப்பு இருக்குது, இந்த ஆப்பு இருக்குது, நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவன் நம்மளுக்கு சேர்த்து வைக்கிறான் ஆப்பு. நம்ம நினைக்கிறோம் இதுல இந்த இது இருக்குது, அந்த ஆப்பு இருக்குது, இந்த ஆப்பு இருக்கா, இது இருக்கா, இது இருக்கா பார்க்குறோம். சேர்த்து நம்மளுக்கு வச்சுட்டான்னு தெரியல. அதனால இது ஜோடிப்பு தான், கொடுமுடி தான், உயர்ந்ததான காரியம்தான், நம்மளுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஆனா இது வாடிய புஷ்பம், நம்மளை வாட பண்ணும், ஆத்மாவை காலி பண்ணிடும். அடுத்தது
பருவ காலத்துக்கு முன் பழுத்ததும்.
ஆ இதான் ரொம்ப முக்கியம். பருவ காலத்துக்கு முன்பு பழுத்ததும். பிரியமானவர்களே, ஆரம்ப நாட்கள்ல இந்த செல்லுலாம் வராத நேரத்துல ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் பசங்களும் கரெக்டாக பிள்ளைங்களும் கரெக்டாக எந்த விஷயமும் தெரியாது. எந்த விஷயம் இந்த உலக பிரியமான காரியத்துல எதுவுமே தெரியாது. ஆனா இப்போ பருவ காலம் இன்னும் வரல, பருவ காலத்துக்கு முன்னால் பழுத்து போய் கிடக்குதுங்க எல்லாரும்.
பருவகாலமே வரல. பருவகாலம்னா என்ன அர்த்தம்? ஒரு மரத்தில் பூ பூக்கும், அப்புறம் பிஞ்சு, அந்த பிஞ்சு செங்காயா மாறும். செங்காயா மாறும் அப்புறமா தான் அது பழுக்கும். பழுத்த பேர் தான் எடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இது பிஞ்சிலே பழுத்து போச்சு. சில பேர் இதெல்லாம் பண்ணும்போது சொல்கிறாங்க, பிஞ்சில் பழுத்துது எப்படி பேசுது வித்தியா அப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? பிஞ்சில் பழுத்துது இது, <laughs> வளர்ச்சி அடையிறதுக்கு முன்னால் பழுத்துச்ச சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தாங்க. இந்த செல்லு என்ன பண்ணுச்சு, அநேகரை பிஞ்சிலேயே பழுக்க வச்சிருச்சு. பருவ காலத்துக்கு முந்தி எல்லா காரியங்களும் எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரிய வந்துடுச்சு. இப்போ தெரியாது ஒன்றுமே கிடையாது, தெரியாது ஒன்றுமே கிடையாது. எங்கே கொண்டாந்து முடியுது பாருங்க. இவனுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? இப்போ நடக்கிற காரியம் ஏசையா எப்போ எழுதி வச்சிருக்கான் பாரு. அடுத்தது பருவ காலத்துக்கு முந்து பழுத்ததும்
காண்கிறவன் பார்த்து அது தன் கையில் இருக்கும்போதே விழுங்குகிறதுமான முதல் கனியைப் போல இருக்கும்.
பார்த்தீங்களா? எல்லாரும் கையிலையும் செல்லு தானே இருக்கு, கையில தான் இருக்காது, கையில தான் வச்சிருக்கிறாங்க. பார்க்கிறவன் பார்த்து, ஏய் நம்மளோட சூப்பராக வச்சிருக்கான், தூங்கட்டும், ஆட்டையை போட்டுருவான், எப்படியாவது இதை எடுக்கணும். இன்னைக்கு பணத்தை கீழே போட்டால் கூட எடுக்க மாட்டானுங்க. செல்லை எவனா தூங்குறாங்களா பார்க்குறேன். இப்படி வச்சு கண்ணை மூடி ஜாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள செல்லை காணோம். இங்கே தாங்க வச்சு செல்லை காணோன்றாங்க. இங்கே தான் வச்சிருந்தேன், கண்ணை மூடுதான் ஜாம் பண்ணுறதுக்காக கண்ணை மூடின செல்லை திருடிட்டானுங்க. எவன் எடுத்தானே தெரியாது. எடுத்த உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு சிம்மத்திக்கு போட்டுறாங்க. யோசித்து பாருங்க. காண்கிறவன் அதை பார்க்கும்போதே அவன் கையில இருந்து பிடுங்கிற முதல் பலனா இதுதான் எனக்கு வேணும், அதான் முதல் பலன். எது முதல் பலன் பாருங்க. அவன் கையிலிருந்து டமக்குன்னு பிடுங்கி எடுக்கிறதுக்கு முதல் பலனா இருக்குது. மறுமொழி படிமா அந்த வசனத்தை
செழிப்பான பள்ளத்தாக்குடைய கொடுமுடியின் மேலுள்ள அலங்கார ஜோடிப்பாகிய வாடிய புஷ்பம் பருவ காலத்துக்கு முன் பழுத்ததும் காண்கிறவன் பார்த்து அது தன் கையில் இருக்கும்போதே விழுங்குகிறதுமான முதல் கனியைப் போல இருக்கும்.
பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு ஸ்பெஷல். இது இல்லைன்னா நான் படிக்க மாட்டேன், இது இல்லைன்னா நான் ஸ்கூல் போக மாட்டேன், இது எனக்கு வாங்கி கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன், இது எனக்கு வாங்கி கொடுத்தா தான் நான் கூட பேசுவேன். எத்தனை பிள்ளைங்க பசங்க செல்லு வாங்கி கொடுக்கணும். சாதா செல்லு, ம் சாதா செல்லாம் வேணாம். இருபத்தஞ்சாயிரம் ரூபா, முப்பதாயிரம் ரூபா, நாற்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, அறுபதாயிரம் ரூபா போடுறாங்க. இங்கே பெற்றவங்க சாவுறாங்க பட்னியா, வருமானம் இல்லை. ஆனால் செல்லு ஹை குவாலிட்டியில் தான் வேணும், ஹை குவாலிட்டி தான் வேணும். முதல் பலன் எங்கே போய் முடியுது பாருங்க. அப்போ இது என்ன வலை? மகைய வலை. உன்னை மயக்கத்தில் கொண்டு போகிற மாய வலை.